இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து இளம் வயதிலே கூட முகத்தில் இருக்கக்கூடிய தோல்லே சுருக்கங்கள்லாம் தெரியுது. அந்த மாதிரி சுருக்கங்கள் இருக்கிறவங்க அந்த சுருக்கங்கள் தெரியாமல் மறைக்கிறதுக்கு இல்லை அது போகிறதுக்கு என்ன பண்ணலாம் மேம்?
நம்ம வந்து எல்லாமே வந்து பிளைண்டாகவும் ஃபாலோ பண்ணவும் கூட. ரொம்ப அதிகமாக சுகர் சேர்ந்த பொருட்கள், அது அந்த சுகர் வந்துட்டு நம்ம காஃபி டீல போட்டுக்கிறதாகட்டும் இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட், அதே மாதிரி சன்ஸ்கிரீன் யூஸும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு என்னன்னா அந்த சுருக்கம் வரதுக்கு ஒரு காரணம் வந்துட்டு தோலில் வந்துட்டு வறட்டுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால.
ம்.
ஏன்னா அந்த ஹேர் கலர்ல வந்துட்டு இருக்கிற பிக்மெண்ட் வந்து நம்ம தோலில் டெபாசிட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது முக்கியமாக இந்த இடத்துல எல்லாம் நிறைய பேருக்கு வந்துட்டு ரெகுலராக ஹேர் கலர் அடிக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு பிக்மெண்டேஷன் இருக்கும், அந்த கருப்பாக இருக்கும். க்ரீம்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம கிளினிக் ட்ரீட்மெண்ட்ஸ் ரொம்ப சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் மாதிரி மைக்ரோடர்ம் அப்ரேஷன் இல்லாட்டி கெமிக்கல் பீல்ஸ், இந்த மாதிரி சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் வச்சு நம்ம சில செஷன்ஸ் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் கூட அந்த க்ரீம்ஸில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் சிம்பிளாக உங்களை நீங்களே அடிச்சுக்கிறது பதிலாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூன் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அந்த ஸ்பூனோட பின்பகுதி அந்த கர்வ் ஆகுற இடத்த வந்துட்டு.
Doctor interview channel viewers எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் வில்சன். நம்ம இப்போ சென்னை ஆரியபுரத்தில் Skeptre Dermatology and Aesthetics கிளினிக்கில் இருக்கிறோம். இங்கே டெர்மட்டாலஜிஸ்ட் டாக்டர் அர்ச்சனா கூட இந்த வீடியோவில் அணைஞ்சிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம முகத்தை பொலிவு பெற வைக்கிறது எப்படி, அதற்கான டிப்ஸ் பற்றிலாம் நிறைய பேச போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்க போது, குறிப்பாக பெண்களுக்கு. அதனால் இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்பொழுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. டாக்டர் வணக்கம். டாக்டர் அம்மா, இப்போ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப கலராக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும், குறிப்பாக நடிகர் நடிகைகளை போல் ரொம்ப அழகாக இருக்கணும், முகம் வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது.
வணக்கம்.
நமக்கு எழக்கூடிய பேசிக்கான கேள்வி வந்து ஒருத்தருடைய ஒரு தோல் நிறம் வந்து ஸ்கின் டோன் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் பண்ண முடியுமா? இது ஏதோ முயற்சிகள் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்படி செஞ்சாலும் அறிவியல் பூர்வமாக வந்து தோலுடைய நிறத்தை மாற்ற முடியுமா?
ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களோட கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் ரெக்வெஸ்ட் பண்ணுறது என்னென்னா, be happy and comfortable in your own skin.
ஆ, Okay.
So பொதுவாகவே வந்துட்டு இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ஸ்கின் தோல் வந்துட்டு அப்படியே லைட் ஆயிடணும், ஃபேர் ஆயிடணும் அப்படின்னு வந்துட்டு அதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. கரெக்டான விஷயங்கள் கிடையாது அவங்க பண்ணுறதும்.
ம் ம்
பட் நம்மளோட ஸ்கின் டோன் நேச்சுரலாக நம்ம பிறக்கும் போது இருக்கிற ஸ்கின் டோன் தான் நம்மளோட ஸ்கின் கலர். நம்மளுக்கு காலப்போக்கில் நம்ம வளர வளர நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, அதாவது என்வாயன்மெண்ட் ஆகட்டும், நம்ம பொல்யூஷன் ஆகட்டும், நம்மளுக்கு லைட் எக்ஸ்போஜர். ஸோ லைட் எக்ஸ்போஜர்னால் சன் மட்டும் கிடையாது. இப்போது இந்த லைட்ஸ் நம்ம இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம், இந்த லைட்ஸும் சரி, நம்ம யூஸ் பண்ணுற டிவைசஸ் மொபைல்லேருந்து லேப்டாப்லேருந்து டேப்லேருந்து இதுலேருந்து வர லைட், இது எல்லாமே நம்ம தோலை பாதிக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் நம்ம தோலுக்கு டேன் ஆகக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. ஸோ அது ஸ்கின் டேன் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்மளோட தோலோட கலர் வந்து நம்மளோட நேச்சுரல் பர்த் கலரை விட கண்டிப்பாக கொஞ்சம் டார்க்காக தான் தெரியும். ஸோ இப்போ ஒருத்தவங்க வந்து என்கிட்ட வந்துட்டு என்னோட நேச்சுரல் ஸ்கின் டோனை கொண்டு வந்துட்டு அதுக்கு க்ளோ கொடுக்க முடியுமான்னா எஸ்.
ம்
ஆனால் இதுவே வந்துட்டு ஒரு இன்னொருத்தவங்களை காமிச்சிட்டு அவங்களோட தோல் கலர் மாதிரி என்னை ஆக்க முடியுமான்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நோன்னு தான் சொல்வேன்.
ம்
பட் உங்களோட ஒரிஜினல் ஸ்கின் டோனையுமே நம்ம ஸ்கின்னை கிளியராக ஹெல்த்தியாக நல்லா க்ளோயிங்காகவுமே வச்சுக்கலாம்.
ஓகே, அதாவது அந்த நிறத்துடைய கலரை மாற்ற முயற்சி பண்ணுறது தவறு, ஆனால் அதை பொலிவோட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வரீங்க இல்லையா? அதற்கான எளிமையான முறைகள் ஏதாவது இருக்குதா?
சிம்பிளாக, அதாவது ரொம்ப பேசிக் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்துட்டு நம்ம ஸ்கின்னோட பேரியர்னு நம்ம சொல்லுவோம்.
ஆ.
ஸோ அதை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையானது வந்துட்டு மாய்ஸ்சரைசர்.
ம்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு இருக்கிற எக்ஸ்போஜர், லைட் எக்ஸ்போஜர், பொல்யூஷனில் இருக்கிற டேமேஜ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு சன்ஸ்க்ரீன் மாதிரி கண்டிப்பாக ஒன்று யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டும் வந்து மஸ்ட்.
ம் ம்
உங்களுக்கு வந்து என்னோட ஸ்கின் டோனையும் என்னோட ஸ்கின் ஷேடையும் நான் மெயின்டைன் பண்ணணும், எனக்கு அன்ஈவனாக இருக்குது ஸ்கின் டோன், எனக்கு ஒரே டோனுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெண்டுத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் ம்
இது இல்லாமல் நைட்டில் வந்துட்டு ஒரு வைட்டமின் சி ஆன்டி ஆக்சிடென்ட் சீரமோ இல்லாட்டி பெப்டைட் பேஸ் சீரமோ, ஸோ இந்த மாதிரி இப்போ நிறைய வந்துருச்சு நம்மளுக்கு, நயசினமைட் சீரம்னு சொல்லுவோம்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று இல்லை ரெண்டு வந்துட்டு நைட்டில் நீங்கள் வந்து உங்கள் தோல் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்கின்னுக்கு எது சூட் ஆகும்ன்ட்டு அவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக ஸ்கின்க்கு அது ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா நிறைய பேர் புரிஞ்சுக்கணும், ஸ்கின் வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான்.
ம்
ஸோ இப்போ நான் வந்துட்டு ஒரு மாதம் பண்ணுறேன், 2 மாதம் பண்ணுறேன்னா தோலுங்கிறது நம்மளுக்கு லைஃப் லாங் வந்துட்டு இருக்கக்கூடியது. அதே மாதிரி தோலுங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு 28 நாளைக்கு வந்துட்டு ரீஜெனரேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த ரீஜெனரேஷன் ஆகும்போதும் நம்மளுக்கு அந்த வெளியில வர டேமேஜ் இது எல்லாமே சேர்த்து நம்ம பார்த்துக்கணும்னா நம்ம கண்டினியூஸாக எப்படி நம்ம பல்ல பார்த்துக்கணும்னா நம்ம டெய்லி ப்ரஷ் பண்ணுறோம், அதே மாதிரி தான் தோலை பார்த்துக்கணும்னா நம்ம சில விஷயங்கள்லாம் வந்துட்டு கன்சிஸ்டண்ட்டாக லைஃப் லாங் யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
இதெல்லாம் இல்லாமல் நம்ம இன்டர்னலாக உள்ளே நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஸ்லீப்லேருந்து இது எல்லாமே important for a healthy glowing skin.
இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கும் நம்ம முகத்தினுடைய பொலிவுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக
எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணும்?
ஹெல்த்தி, அதாவது ஹெல்த்தின்னு நான் சொல்லும்போது முக்கியமாக நான் எதை கட் டவுன் பண்ணணும்னு சொல்கிறேன்.
சரி.
ரொம்ப அதிகமாக சுகர் சேர்ந்த பொருட்கள், அது அந்த சுகர் வந்துட்டு நம்ம காஃபி டீயில் போட்டுக்கிறதாகட்டும் இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்.
ஆ.
இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா யாரும் ஃப்ரூட் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பிஸ்கெட் சாப்பிட்டேன், சிப்ஸு சாப்பிட்டேன்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் ப்ராசஸ் ஃபுட். அதே மாதிரி நீங்கள் பிஸ்கெட்ஸ் மாதிரிலாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்க்ரீடியன்ட் லேபிளில் அதில் ஒன்று ஃபஸ்ட்டு கண்டென்ட் இல்லை செகண்ட் கண்டென்ட்டே சுகராக தான் இருக்கும்.
ம்.
அதாவது 50% சுகராக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ சுகர் வந்து பொதுவாகவே வந்து நம்மளுக்கு உடம்புக்கு இன்ஃப்ளமேட்டரி ஃபுட்டுன்னு தான் சொல்லுவோம். ஸோ அது வந்துட்டு நம்மளுக்கு it will ஹார்ம்ஃபுல்னு நான் சொல்ல வரல, ஆனால் அதனால நம்மளுக்கு பெனிஃபிட் வந்துட்டு கம்மி தான்.
ம் ம். ம்.
அதே மாதிரி நிறைய பேர் சுகர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் சுகர் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் ஜாகரி சேர்த்துக்கிறேன்வாங்க.
ம்.
ஜாகரிக்கும் சுகருக்கும் ஒரே அந்த எப்படி சொல்றது, இப்போ நான் வந்துட்டு ஒரு சுகர் பேஸ்டு ஃபுட் வந்து நான் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அதை சாப்பிடும்போது என்னோட பாடிக்கு வந்துட்டு அந்த ஒரு குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? நான் ஜாகரி சேர்ந்தது சாப்பிட்டாலுமே சேம் தான். அதாவது இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு அவங்க சொல்றது வந்துட்டு ஒன்று தான். என்னன்னா இந்த நம்ம வெள்ளத்துலலாம் நம்மளுக்கு கொஞ்சம் அயர்ன் சத்து இருக்கும். அதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் ஃபுல்லாக சுகர் நிறுத்திட்டாங்க, நான் எல்லாத்துலேயும் வெல்லம் சேர்த்துக்கிறேன்னா அதுவும் வந்துட்டு நம்மளுக்கு கெடுது.
ம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சுகர் இருக்கிறத வந்துட்டு கம்மி பண்ணணும். அதாவது கேக்ஸு, ஐஸ்கிரீம்ஸு, பிஸ்கெட்ஸு இது எல்லாமே.
ம்.
அடுத்து வந்துட்டு நிறைய ப்ராசஸ் ஆன ஃபுட்ஸ், பேக்கெட்டில் பேக்கேஜாக வர ஃபுட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி நிறைய பேர் லேட் நைட் சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அதாவது அவங்க டின்னர் முடிச்சுட்டு லேட் நைட் சாப்பிடுவாங்க.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முடிஞ்ச அளவுக்கு டின்னரை நம்ம ஏர்லியராக சாப்பிட்றது தான் பெட்டர். இப்போ நம்ம வந்து தூங்குற டைமை விட ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம டின்னர் சாப்பிட்டா தான் நம்மளோட பாடி வந்துட்டு அந்த ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணும். நம்ம சில பேர் என்ன பண்ணுவாங்க, லேட்டாக சாப்பிட்டுட்டு அப்போவே படுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகும்போது உங்கள் பாடியே கன்ஃபியூஸ் ஆகும். நான் வந்து ஸ்லீப்புக்கு வந்துட்டு என்னோட இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணுமா, இல்லை ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா?
ஓகே.
ஸோ இது எல்லாமே இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயம், ஆனால் நம்ம நெக்லெக்ட் பண்ணுற விஷயம்.
ஓகே.
ஸோ இதை இந்த சுகரும் இந்த ப்ராசஸ் ஃபுட்ஸ் வந்துட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு கட் டவுன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காய்கறி, பழ வகைகள், நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 500 கிராம் வெஜிடபிள் நிறைய நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க.
ம். ம். ம்.
வெஜிடபிள்ஸ்னாலே சுளிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமா.
ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரூட், நம்ம அந்த ஸ்நாக் டைம் அப்போ நீங்கள் உங்கள் டீ காஃபி அந்த டைம்ல வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு அந்த டைம்ல கொஞ்சம் பசிக்கும், அந்த நம்ம லஞ்சுக்கும் டின்னர் டைம்ல, அந்த டைம்ல நீங்கள் ஏதாச்சும் ஒரு பழம் சாப்பிடலாம்.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னால் வந்துட்டு காய்கறிலாம் சாப்பிட முடியாது, நான் ஜூஸ் போட்டுப்பேன்.
ம்.
என்னோட கான்டெக்ட்ல வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நல்லா சூ பண்ணி நல்லா மென்று சாப்பிடணும். அது நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில இருக்கிற நம்ம மவுத்துக்குள்ள செக்ரீட் ஆகுற அந்த என்சைம்ஸ் வந்துட்டு அந்த ஃபுட்டோட ரியாக்ட் பண்ணும்போது நம்ம சாப்பிட்ற வெஜிடபிளோ இல்லை ஃப்ரூட்டோட அதோட அப்சார்ப்ஷன் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
இதுவே நம்ம ஜூஸ் அடிக்கும் போது நம்ம டைரெக்டாக, ஸோ அதுலேயே பாதி நியூட்ரியன்ஸும் போயிடும்.
ஜூஸா குடிக்கும்போது மிஸ் பண்றோம்.
இதுலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜூஸ் பண்ணிட்டு அந்த செக்கெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
அப்புறம் நம்மளுக்கு அதை நம்ம ஜஸ்ட் ஃப்ளேவர்ட் வாட்டர் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு கிடைக்கிற காய்கறி, பழ வகைகள் இது எல்லாமே நம்ம சாப்பிடும் போதே வந்துட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த இன்டேக் உள்ளே போகும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக அதோட அவுட்புட் நம்ம ஸ்கின்லேயே தெரியும்.
இயற்கையாகவே பெண்கள் வந்து முகத்தை கொஞ்சம் பொலிவா வைக்கணும். நானா வந்து கடையில் ஏதோ வாங்கி போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, வீட்லயே ஏதாவது நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யலாம்?
நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வினிகரு, இந்த லெமன் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஆக்சுவலி வந்துட்டு தோலை வந்துட்டு பேர்ன் தான் பண்ணும்.
ம். ம்.
அந்த மாதிரி பேர்ன் ஆகி நிறைய பேரை நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம இந்த ஓட்ஸ் கிடைக்குது இல்லையா? ஸோ ஓட்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு ஃபைன் ஃபைன் பவுடராக இருக்கணும்.
ம்.
ஸோ அதாவது நம்மளுக்கு கையில் வந்துட்டு அந்த நர நரன்னு இருக்கக்கூடாது, அப்படியே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அந்த மாதிரி வேணால் நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபேஸ்க்கு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஐஸை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம காலம் காலமாக பண்ணுறது அந்த குக்கும்பர் வைப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம்னா க்ரீன் டீல வந்து நிறையா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கும்.
ம். ம்.
ஸோ க்ரீன் டீ வந்துட்டு நீங்கள் வாட்டரில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை வந்துட்டு சும்மா ஒரு 10 மினிட்ஸ் ஐக்கு வந்துட்டு பண்ணும்போது அந்த சில பேருக்கு அந்த ஐ வந்துட்டு பஃபியாக இருக்கும். ஸோ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்துட்டு நமக்கு அந்த பஃபினஸை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை தவிர்த்து பெருசாக வந்துட்டு ஹோம் ரெமெடிஸ் ஜென்ரலி நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அதை பண்ணி தோலை டேமேஜ் பண்ணி வந்திருக்கவங்கள தான் நான் பார்த்துருக்கேன்.
ம். ஓகே.
அதே மாதிரி என்னன்னா இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க அதை பண்ணாங்க, அவங்களுக்கு அது பெட்டராக இருக்குன்னா அவங்களோட தோலுக்கு மேபி அது ஓகேவா இருந்திருக்கலாம்.
ம்.
எல்லாருக்குமே வந்துட்டு அது சூட் ஆகணும்னு கிடையாது. ஸோ தோலை பொறுத்த வரைக்கும் ஆல்வேஸ் உங்களோட ஸ்கின் டாக்டரை வந்துட்டு ஒரு ஒருத்தவங்க ஸ்கின் டைப்புமே கூட வேரி ஆகும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் ஒருத்தவங்களுக்கு போடுற வந்து ஒரு சன்ஸ்க்ரீன் வந்துட்டு போடுற ஒருத்தவங்களுக்கு சூட் ஆச்சுன்னா இன்னொருத்தவங்களுக்கு சூட் ஆகாது அது. ஸோ அதை வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் உங்கள் ஸ்கின் டாக்டர் இருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்கள அணுகுனீங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு தகுந்த எந்த ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்துட்டு அது இன்னும் பெட்டராக இருக்குன்றதை வந்துட்டு அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க.
மேம், அடுத்ததாக வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை ஒன்று ஒன்றா கேட்குறேன். தோல் சம்மந்தப்பட்ட, முகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கள் எங்களுக்கு வந்து டிப்ஸ் மாதிரி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து இளம் வயதிலே கூட முகத்தில் இருக்கக்கூடிய தோல்லே சுருக்கங்கள்லாம் தெரியுது. அந்த மாதிரி சுருக்கங்கள் இருக்கிறவங்க அந்த சுருக்கங்கள் தெரியாமல் மறைக்கிறதுக்கு இல்லை அது போகிறதுக்கு என்ன பண்ணலாம் மேம்?
ஸோ இப்போ சுருக்கங்கிறது வந்துட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. இப்போ சுருக்கம் சில பேருக்கு என்னென்னா அவங்க புருவத்தை தூக்குனாலே எங்கள் நெத்தியில் சுருக்கம் வரும்.
ம்.
ஸோ அது வந்துட்டு நம்ம மசில்ஸ் வந்துட்டு ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறதுனால இல்லை ஓவர் யூஸ் ஆஃப் மசில்ஸ், இந்த ஃபோர் ஹெட்லேயோ இல்லை இந்த கண்ணை சுற்றி இருக்கிற மசில்ஸோ நம்ம ஓவர் யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி மசில்ஸ் வந்துட்டு திக்காயிட்டு நம்மளுக்கு அது வரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம யூஸ்வலி இன்ஜெக்டபிள் ட்ரீட்மெண்ட்ஸ் மாதிரி பண்ணுவோம். பட் சில பேருக்கு வந்துட்டு ஃபேஸ் வறண்டு போனதுனாலேயே அவங்களுக்கு சுருக்கம் வந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ இதுக்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமாக நம்ம ரொம்ப நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. அது வந்துட்டு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு மிஸ்கன்செப்ஷனாக இருக்குது. நான் வந்து என் ஸ்கின் கேரில் ஒரு 10 இன்க்ரீடியன்ட் வச்சுருந்தா தான் எனக்கு வந்துட்டு ஸ்கின் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு பேசிக்காக ஒரு ஃபேஸ் வாஷ், உங்கள் ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வாஷ், மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக. அதுவும் முக்கியமாக கொஞ்சம் ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா அவங்க காலையிலையும் நைட்டில் கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் போடணும். அதே மாதிரி சன்ஸ்க்ரீன் யூஸும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு என்னென்னா அந்த சுருக்கம் வரதுக்கு ஒரு காரணம் வந்துட்டு தோலில் வந்துட்டு வறட்டுத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால.
ம்.
ஸோ அதை கம்மி பண்ணணும்னா நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாய்ஸ்சரைசேஷன் தேவை. அதுக்கு மேலே நம்மளுக்கு ப்ரொடெக்டிவாக இருக்கிறதுக்கு சன்ஸ்க்ரீன். ஸோ நம்ம இது பண்ணாலே வந்துட்டு ஓரளவுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அது இம்ப்ரூவ் ஆகும். நான் சொன்ன மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணணும். ஸோ அவங்க அதை கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகே. சரி மேம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து நார்மலாக முகத்தில் இருக்கக்கூடிய ஸ்கின் நல்லா தான் இருக்குது. ஆனால் பனிக்காலத்தில் மட்டும் வறண்டு போகுது. பனிக்காலங்களில் ஃபேஸ் பண்ணுறதுக்கே அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன செய்யலாம்?
ஸோ இப்போ அதுதான், இப்போ ஒரு ஒருத்தவங்களோட ஸ்கின் வந்துட்டு எப்படின்னா அவங்க சுற்றுப்புறத்தையும் வந்துட்டு சேர்த்து தான் அதை அஃபெக்ட் பண்ணும்.
ம்.
சில பேருக்கு வந்து ஒரு கிளைமேட் மாறும்போதே அவங்க தோலோட தன்மையும் மாறும். இல்லை அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போதும் வந்துட்டு தோலோட தன்மை மாறும். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸும் சம்டைம்ஸ் நம்ம மாற்றி ஆகுறன்ற ஒரு சூழ்நிலை வரும். என்னன்னா இந்த ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க முக்கியமாக இந்த பனிக்காலத்தில் வரும்போது அவங்க ரொம்ப முக்கிய ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, அவங்க குளிச்ச உடனே உடம்புல அந்த ஈரத்தன்மை இருக்கும் போதே ஃபுல்லாத்தையும் அதை தொடச்சி எடுக்காம கொஞ்சம் தோல் வந்துட்டு வெட்டா இருக்கும் போதே மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறது.
ம்.
ஸோ அதை அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் ஸ்கின்னை வந்து அது பெட்டர் அப்சர்வ் பண்ணிக்கும். இன்னொன்று, நம்மளுக்கு வறட்டுத்தன்மை அதிகமாக இருக்கும்போது நம்ம நடுவுலையுமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது ஒரு இடத்துல அவங்க ட்ரையாக இருக்குது, கோல்டாக இருக்குன்னா அப்புறம் அவங்க என்ன பண்ணலாம்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு பாடியில் வந்துட்டு நான் ஜென்ரலி ஃபேஸ்க்கு ஆயில் அப்ளை பண்ணுறதை அட்வைஸ் பண்ண மாட்டேன்.
ம்.
பட் பாடியில் வேணால் அவங்க வந்து அப்ளை பண்ணி ஒரு 10-15 மினிட்ஸ் விட்டுட்டு குளிக்கலாம். இது வந்துட்டு கிளைமேட் வந்து ட்ரையாக இருந்து கோல்டாக இருந்தால், ஹியூமிட் கிளைமேட் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு அதையுமே அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு ஹேர் ஃபாலிக்கல் ரொம்ப நேரம் விட்டோம்னா எண்ணெயை வந்து ஹேர் ஃபாலிக்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடும். ஸோ அதே மாதிரி குளிக்கிற தண்ணி வந்து ரொம்ப வெது வெதுப்பாக இருக்கணும்.
ம்.
சூடான தண்ணியில் குளிக்கும் போது நம்மளுக்கு இன்னும் வறட்டு தன்மை அதிகமாகும். ஸோ இன்னும் ட்ரைனஸ் அதிகமாகும். ஸோ ஒன்று வெது வெதுப்பு, இல்லை முடிஞ்ச அளவுக்கு ரூம் டெம்பரேச்சர் வாட்டர். ஸோ இதுதான் இந்த சிம்பிள் இது ஃபாலோ பண்ணாலே ட்ரை ஸ்கின்னை வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
சரி மேம். இப்போ முகப்பரு வந்தவங்க இருக்கும் பொழுது, இல்லை முகப்பரு வந்து போன பிறகு சின்ன சின்ன குழிகள் விழுந்துருது, இல்லை சின்ன சின்ன கருப்பாக வந்துருது இல்லையா, அவங்க அதுலேருந்து மீண்டு வர முடியுமா? அதை சரி பண்ணுறது எப்படி?
ஸோ இப்போது முகப்பரு வந்து வரும்போது அவங்களுக்கு ஒன்று அந்த முகப்பரு இருக்கும்போதே சரி, இல்லை முகப்பரு வந்து நம்ம ட்ரீட் பண்ணிட்டு போனதுக்கப்புறமும் என்ன ஆகும்னா ஒன்று பிளாக் ஸ்பாட் ஆயிரும், இல்லாட்டி தழும்பாயிரும்.
ம்.
அதுதான் ஸ்கார். ஸோ இப்போ இது ரெண்டுமே ட்ரீட்டபிள் தான். ஆனால் இப்போ பிளாக் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து பெட்டராகவே இருக்கும் ஸ்காரை விட.
ம்.
ஸ்கார் வந்து அதாவது இந்த தழும்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லியராக ட்ரீட் பண்ணிட்டோம்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு தழும்பு வராமல் கூட தடுக்கலாம். அதாவது ஒருத்தவங்களுக்கு ஏர்லியராகவே அவங்களுக்கு முகப்பரு வருது, அவங்க டாக்டரை வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அப்ரோச் பண்ணுறாங்கன்னா நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ஸ்லேயே முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை வந்துட்டு கம்மி பண்ணிடலாம். ப்ரிவென்டேட்டிவாக கூட நம்ம அதை ட்ரை பண்ணலாம், தடுத்துக்கலாம்.
தழும்பு வராமலே தடுத்துக்கலாம். ம்.
இல்லை தழும்பு வந்துருச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ட்ரீட் பண்ணிக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தாலும் தழும்பு வந்து ட்ரீட்டபிள். என்னன்னா அந்த டியூரேஷனை பொறுத்து தான். இப்போ பொதுவாக வந்து ஒருத்தவங்க தழும்பு வந்துருச்சுன்னா இப்போ தழும்புக்குன்னு நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. மிஷின் பேஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது.
ம். ம்.
நம்மளுக்கு மிஷின் பேஸ்ட் இல்லாமல் மைல்டு சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. எக்கச்சக்க ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது ஆக்னே ஸ்காருக்கு நம்ம ட்ரீட் பண்ணுறதுக்கே. பட் என்னன்னா இப்போ ஒருத்தவங்களுக்கு தழும்பு வந்துருச்சு, எனக்கு என்னோட பாதிக்கப்படாத தோல் மாதிரி 100% ஆக்க முடியுமானா கிடையாது.
ம்.
ஆனால் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும். ஒரு 50%லேருந்து 70% வரைக்கும் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க முடியும்.
ஓ, ஓகே ஓகே. ஸோ முன்னாடி இருந்த நிலமையிலேருந்து நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொஞ்சம் அழகாக மாற்ற முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி மேம். சில பேருக்கு முகத்தில் வந்து நான் முன்னாடி வந்து நல்லா வெள்ளையாக தான் இருந்தேன், அப்புறம் சின்ன சின்னதாக பிளாக் கலரில் பேச்சஸ் மாதிரி வருது வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா?
ம் ம்
அது எதனால் வருது? அதை சரி பண்ண வாய்ப்புகள் இருக்குதா?
ஸோ இப்போ அந்த பிளாக் பேச்சஸ்க்கு வந்துட்டு காரணங்கள் நிறையா இருக்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன காரணம்னு கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இப்போ சில பேர் வந்துட்டு ஹேர் கலர்ஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபேஸில் வந்து பேச்சஸ் வருது ரொம்ப.
சம்மந்தம் இருக்குதா இது இந்த ரெண்டுக்கும்? ஆ.
ஏன்னா அந்த ஹேர் கலர்ல வந்துட்டு இருக்கிற பிக்மெண்ட் வந்து நம்ம தோலில் டெபாசிட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது முக்கியமாக இந்த இடத்துல எல்லாம் நிறைய பேருக்கு வந்துட்டு ரெகுலராக ஹேர் கலர் அடிக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல வந்துட்டு பிக்மெண்டேஷன் இருக்கும், அந்த கருப்பாக இருக்கிறது.
ஓ!
ஸோ நம்ம காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சோம்னா ட்ரீட் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
சரி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஹேபிட்டாகவே அவங்க வந்து முகத்தை தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
சாதாரணமாகவே இப்படி பண்ணுறதோ இல்லை இப்படி பண்ணுறதோ, நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா ஃப்ரிக்ஷன் வந்து பிக்மெண்டேஷனை இன்க்ரீஸ் பண்ணும்.
ம்.
ஸோ நம்ம தேய்க்க தேய்க்க நம்ம கலர் கொடுக்குற செல்ஸ் வந்துட்டு இன்னும் கலர் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஓ! சரி, சரி.
ஸோ அது வந்து ஒரு சிம்பிள் விஷயம், ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
மூணாவது, சில பேர் நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப அடிக்கடி வந்துட்டு தலைவலிக்கு அதுக்கெல்லாம் ஏதாச்சும் இந்த பாம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்துட்டு கான்டாக்ட் அலர்ஜி ஆச்சுன்னா அந்த மாதிரி பிக்மெண்ட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு.
ம். ம். ஓகே.
எல்லாருக்கும் ஆகும்னு சொல்ல வரல, ஆச்சுன்னா அந்த மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கலி அகாந்தோசிஸ்னு ஒன்று சொல்லுவோம்.
ம்.
அதாவது யூஸ்வலி டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இதை பார்ப்போம். என்னன்னா தோலில் வந்துட்டு இந்த ஃபோர்ஹெட் ஏரியாவில் இல்லை இந்த சீக்கில் இந்த பகுதியில் வந்துட்டு தோல் வந்துட்டு நல்லா திக்காக கருப்பாகும். ஸோ இப்போ நம்ம என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்மளால அதை ஈஸியாக ட்ரீட் பண்ண முடியும்.
ம். ம்.
ஸோ ட்ரீட்மெண்ட்ஸுமே அதுக்கு நிறைய இருக்குது. நம்ம க்ரீம்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம கிளினிக் ட்ரீட்மெண்ட்ஸ் ரொம்ப சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் மாதிரி மைக்ரோடர்ம் அப்ரேஷன் இல்லாட்டி கெமிக்கல் பீல்ஸ் இந்த மாதிரி சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் வச்சு நம்ம சில செஷன்ஸ் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் கூட அது க்ரீம்ஸில் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
மேம், யாராவது ஒருத்தர் வந்து என்னுடைய முகத்தை வந்து பொலிவா நல்லா அழகாக மாற்றணும், நல்லா க்ளோ பண்ண வைக்கணும் அப்படின்னு நினச்சி உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா, அதற்கான இன் ஜென்ரல் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய என்ன ட்ரீட்மெண்ட் எது இருக்குது? அதற்கான காஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
ஸோ ட்ரீட்மெண்ட் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸடாக வந்து இந்த மாதிரி வந்தால் இதுதான் கிடையாது.
சரி.
ஸோ இண்டிவிஜுவலைஸ்டாக தான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன கண்டிஷன், அந்த கண்டிஷனுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் தேவைப்படணும். இப்போ எல்லா பிக்மெண்டேஷன் கண்டிஷனுக்கும் நம்ம வந்துட்டு ப்ரொசீஜர் பேஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் தான் பண்ணணும்னு கிடையாது. சில பேருக்கு நம்ம ஜஸ்ட்டு க்ரீம்ஸு, ஓரல் மெடிசன்ஸ் இதெல்லாம் கொடுக்கும்போதே அவங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும்.
சரி. ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம காரணத்தையும் சைமில்டேனியஸாக ட்ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சில பேருக்கு கொஞ்சம் பர்சிஸ்டண்ட்டாக இருக்கும், இல்லை ரொம்ப வருஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம ஆட் ஆனா, ஸோ அதுதான் புரிஞ்சுக்கணும் எல்லாரும்.
ம்.
ஸோ சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நான் க்ரீம் அதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்ல, நான் ட்ரீட்மெண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன்னா போதும் எனக்கு வந்துட்டு வந்துரும்னா, அப்படி கிடையாது.
ம்.
ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துட்டு ஆட் ஆன் மாதிரி தான். ஸோ அதை வந்து அவங்களோட தோல் கண்டிஷன் பார்த்துட்டு நம்ம சிம்பிளாக அந்த ஸ்கின் பாலிஷிங், அதை தான் மைக்ரோடர்ம் அப்ரேஷன் சொல்லுவோம், இல்லை கெமிக்கல் பீல்ஸு, இல்லாட்டி நம்ம பிக்மெண்டேஷன் ட்ரீட் பண்ணுறதுக்கு லேசர்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு லேசர் டோனிங் இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்.
So this will start anywhere around 1000, 1500லேருந்துட்டு உங்களுக்கு 5000, 6000 வரைக்குமே போகும். அடுத்து வந்துட்டு அந்த க்ளோக்கு வந்துட்டு மீசோ தெரப்பின்னு ஒன்று வந்து பண்ணுவோம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இந்த ரேஞ்ச்குள்ளேயே வரும். பட் அது வந்துட்டு எப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஃபிக்ஸட் கிடையாது.
ஒரு ஒருத்தவங்களோட ஸ்கின் எப்படி ரியாக்ட் பண்ணுது, அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது, நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா எந்த ட்ரீட்மெண்ட் வேணாலும் நம்ம எந்த ஸ்டேஜில் வேணாலும் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்து ஒரு செஷன் மட்டும் இருக்குமா, இல்லை அவங்க தேவையை பொறுத்து மல்டிபிள் செஷன்ஸ் போக வேண்டியது இருக்குமா?
ஆமாம், அது மல்டிபிள் செஷன்ஸ் போக வேண்டியது இருக்கும். அதோட ஆவரேஜ் வந்துட்டு ஒரு 4லேருந்து 8 செஷன். அந்த 8ங்கிறது வந்துட்டு டிபெண்டிங், அவங்களுக்கு ரொம்ப ஸ்டபர்னாக இருக்குது பிக்மெண்டேஷன் அந்த மாதிரினா.
ஆ ஆ ம்
சில பேருக்கு 4 to 6 செஷன்ஸ்லேயே இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். யூஸ்வலி ஒரு 2-3 வாரம் கேப் கொடுத்து தான் ஒரு ஒரு செஷனுமே பண்ணுவோம். எவ்ரி வீக் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஓகே மேம். அடுத்தது ஃபைனலாக ஒரு கேள்வி. நம்ம இன்டர்நெட்டில் இல்லை யூடியூப்பில் பார்க்கும்போது சில கொரியன் டெக்னாலஜி, கொரியன் பெண்கள் வந்து அழகாக இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு ஒரு ஸ்கின் ஸ்லாப்பிங், முகத்தில் அவங்களே தன்னாலே அடிச்சுக்கிறது வந்து அவங்க அழகாக மாற்றுது, முகத்தை வந்து ரொம்ப பளபளக்க வைக்குது அப்படிங்கிற மாதிரி படிக்கிறோம். அது உண்மை இருக்குதா? அந்த மாதிரி நம்ம மக்கள் செய்யலாமா?
ஸோ அது முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா அவங்க ஸ்கின் டைப் வேறு, நம்ம ஸ்கின் டைப் வேறு.
ஆ
ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க வந்துட்டு அவங்க ருட்டீன்லேயே வந்துட்டு 10 ஸ்டெப்பு 20 ஸ்டெப்பெல்லாம் பண்ணுவாங்க.
சரி.
நம்மளோட ஸ்கின் டைப்புக்கு நம்மளுக்கு அது வந்துட்டு தேவை கிடையாது. நம்ம வந்து எல்லாமே வந்து பிளைண்டாகவும் ஃபாலோ பண்ணவும் கூடாது. ஸோ இப்போ பேசிக்லி அதெல்லாம் பண்ணுறது என்னென்னா உங்களுக்கு ஸ்கின்னை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்காக, அந்த ஸ்கின்ல வந்துட்டு அந்த லிம்ஃபேட்டிக் ட்ரைனேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக, முகம் வந்துட்டு பஃபியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக.
ம் ம் ம்
ஸோ அதுக்கு நீங்கள் சிம்பிளாக உங்களை நீங்களே அடிச்சுக்கிறது பதிலாக நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூன் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அந்த ஸ்பூனோட பின்பகுதி அந்த கர்வ் ஆகுற இடத்த வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் உங்கள் ஐஸ்லேருந்து ஜஸ்ட் இப்படி மேலோட்டமாக, அதே மாதிரி உங்கள் தோலில் இப்படி மேலோட்டமாக வந்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த லிம்ஃபேட்டிக் கிளியரேஜ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், கொஞ்சம் பஃபினஸ் குறையும்.
ம் ம்
பட் இது எல்லாமே டெம்பரரி தான். இது நான் ஒரு தடவை பண்ணிட்டா எனக்கு வந்துட்டு அது பெர்மனெண்ட்டாக இருக்கும்லாம் கிடையாது.
ம் ம்
இது எவ்ரிடே நீங்கள் பண்ணணும். அண்ட் இது வந்துட்டு ரொம்ப சிம்பிள், உங்களுக்கு பெருசாக செலவுன்றது எதுவும் கிடையாது. இந்த மாதிரி இது ஓகே. பட் இந்த நம்மளே நம்மளை அடிச்சுக்கிறது வந்துட்டு வேணாம்.
<laughs> ஓகே. ஆனால் நீங்கள் சொன்னது வந்து தொடர்ந்து செய்யலாமா? எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம், அதனால அது பாதிப்பு இல்லை இல்லையா?
எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் தூங்கி எஞ்சோனே எனக்கு வந்துட்டு கண்ணு கீழே பஃபியாக இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு.
ஆ ஆ
மேபி அவங்களுக்கு ஒழுங்காக தூக்கம் இல்லாமல் இருக்கலாம், அதனால கூட அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் வரும்.
சரி.
ஸோ அந்த கோல்டாக இருக்கும்போது உங்கள் ஸ்கின்னை டச் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து your skin வந்துட்டு வேக்ஸ் அப். ஸோ அதனால உங்களுக்கு அந்த ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும்.
Okay ma'am, thank you so much. நம்ம வந்து முகத்தை அழகாக இருக்கிறது சம்மந்தமாக நிறைய கேள்விகள் கேட்டோம். எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அழகாக தெளிவாக பொறுமையாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேடம். நம்ம இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.
கண்டிப்பாக. Thank you.
Thank you. இந்த வீடியோ இது வரைக்கும் முழுமையாக பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரோஜனமாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை எங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்கள் கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் எழுதுங்க. அது எங்களுக்கு அடுத்த வீடியோக்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நான் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.